வணக்கம் நண்பர்களே. கோவை மாவட்டத்திற்கு, கோயம்புத்தூர் நகரத்திற்கு வருகை இருக்கும் பிரதமரை பிரதமரை சந்தித்து தன் தன்னிடம் உள்ள சில ஆதாரங்களை கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார். என்ன ஆதாரங்கள், எதை குறித்த ஆதாரங்கள், என்ன கோரிக்கை, அந்த பதிவு தான் இது. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ கோவையில், கோயம்புத்தூரில் பிரதமரை சந்திக்கிறதுக்கு ஒரு மூணு பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது எடப்பாடி தவிர வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், கே பி முனுசாமி. எடப்பாடி பழனிசாமி தவிர இந்த மூணு பேருக்கும் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. இவங்கெல்லாம் போய் இப்போ மோடியை சந்திக்க போகிறாங்க. மோடியை சந்திக்கும் போது இவர்கள் கையில் உள்ள சில ஆதாரங்கள் என்னென்ன, திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது அல்லது இன்னாள் அமைச்சர்களாக இருப்பவர்கள் மீது இருக்கும் சொத்து குவிப்பு வழக்குகள், இடி விசாரணை, அமலாக்கத்துறை விசாரணை, இன்னும் மீது இருக்கிற வழக்குகள், இதையெல்லாம் குறித்து ஒரு பெரிய தகவலை திரட்டி பிரைம் மினிஸ்டர் ஐயா மோடியிடம் கொடுத்துவிட்டு இதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுக்கு இந்த கூட போகிற மூணு பேர் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், கே பி முனுசாமி, இவர்களும் அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களை கூறுவார்கள். எல்லோரும் பகிர்ந்து கொண்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு பாஜக ஒரு பெரிய முடிவெடுக்க காத்திருக்கிறது என்பது மட்டும் இப்போ தெரியுது. ஆனால் ஆதாரங்களையும் அவர்கள் மேல் உள்ள குற்றச்சாட்டுகளையும் அதை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளையும் குறித்த விவரங்களை எல்லாம் திரட்டி கையில் வைத்திருக்கிறார் எடப்பாடி. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போது இந்த பிரிந்தவர்கள் இணையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதை விட இது ஒரு ஒரு ஒருபடி மேலான ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா எதிரியே இல்லைன்னா இவனுக்கு வந்தால் என்ன வராட்டி என்னன்னு தானே போகணும். யார் டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் கூட்டி என்ன செய்யறது? இதுக்கிடையில் இன்னொரு செய்தி வேற, எப்படியாவது கோயம்புத்தூரில் நாம் இருந்தோம்னா யாரையாவது பிடிச்சி பிரைம் மினிஸ்டரை பார்த்துடலான்னு OPS உம் ட்ரை பண்ணுறாரு. அவரை சந்தித்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடச்சா கூட காலில் கையில் விழுந்து ஐயா அப்படியே சேர்த்து விடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஏற்கும் மனநிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம், இவருடைய கடந்த கால நடவடிக்கைகள், பேச்சுக்கள், அறிக்கைகள் இதெல்லாம் பார்த்தா, OPS ஓட அறிக்கைகள்லாம் பார்த்தா ஒரு கட்சி, எந்த ஒரு ஒரு ஜனநாயக அமைப்புள்ள கட்சியும் அல்லது ஒரு குறைந்தபட்சம் ஒரு காமன் சென்ஸ் இருக்கிற தலைவர் வந்து இதை செய்ய மாட்டார். இவர் கையில் கொண்டு போய் கட்சியை கொடுக்கலாமா? கொடுக்க முடியுமா? இவருக்கு பொறுப்பு கொடுக்க முடியுமா? சாதாரண தொண்டனா வேணால் தேனியில் வேலை பார்க்கலாம், அது கூட இவர் ஆபத்தானவர் தான் OPS. ஆனால் அவரும் கோவை சென்றிருக்கிறார், பிரதமரை சந்திக்க முயல்கிறார். இப்போ முக்கியமாக நம்ம சொல்ல வந்தது, எடப்பாடியில் கையில் இருக்கும் ஆதாரங்கள் எந்த அளவுக்கு திமுகவை பாதிக்கப் போகிறது, இதுதான் இப்போ இருக்கிற டாபிக். பிரதமர் பிரதமர் வந்து போகட்டும், மீதியை பதிவு செய்வோம்.